அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ராயலோவில் நமக்கு வந்து விட்ரா வந்துருச்சுங்க. விட்ரா வந்த ப்ரூஃப் தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? நம்ம வந்து ஸ்டேட்டஸ்லேயும் வச்சாச்சு, குரூப்லேயும் போட்டாச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ வந்து நம்ம இதில் பார்த்தலாமா, நம்ம டேஷ்போர்ட் பார்த்தலாம். ஸோ Royalo company நல்ல கம்பெனி தாங்க, எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து என்னோடய டேஷ்போர்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21,000, அதாவது 21,496 ரூபா சம்பாதிச்சிருக்கோம், சரிங்களா? இந்த ரியல் வெர்ஷனில் ஓப்பன் ஆகி, அதாவது பொங்கலுக்கு ஓப்பன் ஆச்சு, ஓகே, 15ஆந்தேதி ஓப்பன் பண்ணாங்க. 15ஆந்தேதிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் 21,496 ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ இது வந்து ரெண்டு வாலெட்டாக பிரியும் நமக்கு, ஓகேவா? என்ன வாலெட்டாக புரியும்? நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து டெய்லி போனஸ்ன்றதில் 90% ஆட் ஆகும், 90% ஆட் ஆகும். ஸோ பிஸ்னஸ் வாலெட்டில் 10% ஆட் ஆகும், ஓகேவா? பிஸ்னஸ் வாலெட்டில் உள்ளதை நம்ம ப்ராடக்ட் வாங்க யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா ஐடி போடுறதுக்கு ஐடி போடணும் இல்லையா? ஸோ ஐடி போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், ரெண்டுத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்மளோட சீலிங் பார்த்துக்கோங்க, 603 ரூபா ஒரு நாளைக்கு. மொத்தம் 614 டேரக்ட் ரெஃபல் இருக்குது. அதாவது ரீபத் பண்ணாமல் விட்டாங்க இல்லையா, அவங்க டீம்லாம் நமக்கு ஆட் ஆயிருக்கு. அவங்களாம் சில பேர் வந்து சொன்ன பேச்சு கேட்டு ரீபத் பண்ணியிருக்கீங்க. அவங்களோட ரீபத் பண்ணாதவங்களோட டீம்லாம் ரீபத் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து அவங்க அப்ளைன் இல்லாதனால அவங்க வெளியேறிட்டாங்க. மறுபடியும் அவங்களாம் வந்து ஜாயின் பண்ணலாம், புதுசாக தான் ஜாயின் பண்ண முடியும் ஃப்ரெஷ்ஷாக, ஓகேங்களா? ஸோ ஃப்ரெஷ்ஷாக ஜாயின் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஐடி போட்டு நியூ டீம் எடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து டீம் வந்து ஆயிருக்கு, டேரக்ட் ரெஃபலே வந்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் குரூப் க்ரியேட் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து நம்ம கமிஷன் கொடுப்போம், அந்த வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு இன்கம் வாய்ப்பு நம்ம Royalo மறுபடியும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இப்போ நியூ பிளான் பற்றி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ பிளான் பற்றி பார்த்தோம். அந்த பிளான் நீங்கள் என்ன பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பேஜில் இருக்குது. இல்லைனா இன்னொரு வீடியோ நான் தெளிவாக வந்து போடுறேன் பிளானை பற்றி மட்டுமே, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து விட்ரா ப்ரூஃப் தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ இகாம் வாலெட்டு இதுதான் 10 வருஷம் பிஸ்னஸ் வாலெட்னு சொல்லுவாங்க இதை. இது நேம் வந்து சேஞ்ச் ஆகிடும். பிஸ்னஸ் வாலெட்டாக வந்து இது, அதாவது நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து ஃபஸ்ட்டு பிளானில் 2 வாலெட்டு அதெல்லாம் ஆட் ஆச்சு இல்லையா? இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ ரெண்டே தான், ரெண்டே வாலெட் தான். ஒன்று வந்து நம்ம 90% மணியை விட்ரா இடத்துக்கு போகிறோம், லிமிட் ரீச் ஆச்சுன்னா, ஓகேங்களா? 500 ரூவா லிமிட் வந்து வச்சுருக்காங்க இப்போ புதிய புதிய நபர்களுக்கு. ஸோ பழைய நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 120 டேஸில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு விட்ரா 800, செகண்ட் விட்ரா 1500, மூணாவது விட்ரா வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபா, ஓகேவா? அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய பர்சனுக்கு மினிமம் விட்ரா 500 ரூபா ஸ்டாண்டர்ட் ஆகியிருக்காங்க. பிளானே வந்து மாறி இருக்குது. ஸோ நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் எல்லாமே நியூ பிளானில் வருவாங்க, சரிங்களா? ஓகே, நல்ல ஒரு வாய்ப்பை வந்து நம்ம மறுபடியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம உள்ளே வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம விட்ரா எவ்வளோ கொடுத்துருன்னு பார்க்கலாமா? So bonus amount request. So இதுக்குள்ளே போகிறோம். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு விட்ரா, அதாவது இந்த பொங்கல்லேருந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு விட்ரா நான் கொடுத்துருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை கொடுத்தேன். இப்போ சனிக்கிழமை கொடுத்ததில் இப்போ வந்து இன்றைக்கி ரிசீவ் ஆகிருக்கு. சரிங்களா? இன்றைக்கி வந்து வந்துடுச்சு. அதான் பார்க்க போகிறோம். அதாவது 15,541 ரூபா வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. நான் விட்ரா ப்ரூஃப் அடுத்து நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்மளோட விட்ரா ப்ரூஃப். ஓகேங்களா? நம்ம வந்து 15,541 வந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ இன்றைக்கி ரிசீவ் ஆச்சுங்க. நான் 2ஆம் தேதி தான் விட்ரா கொடுத்தேன், எனக்கு 4ஆம் தேதி ரிசீவ் ஆகிடுச்சு. அதாவது ராயலோவில் இனி விட்ரா கொடுத்தா, அதாவது சனிக்கிழமை விட்ரா கொடுப்பீங்க, சனிக்கிழமை மட்டும் தான் அந்த ஆப்ஷன் வருது, விட்ரா கொடுக்குற ஆப்ஷனு. சனிக்கிழமை கொடுத்தா அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே வந்துடுதுங்க கன்ஃபார்மாக. சரிங்களா? எனக்கு மண்டே வந்துடுச்சு பாருங்கள். நேற்று சண்டே லீவு, சனிக்கிழமை கொடுத்தேன், எனக்கு மண்டே வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ ஃபென்டாஸ்டிக்கான இன்கம் இனி வருங்காலத்தில் கொடுப்பாங்க. தைரியமாக எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? கம்பெனியில் அந்த கேரண்டிலாம் கொடுத்துருக்காங்க. இனிமேல் ஒரு பிரச்சனை கூட வராமல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். மக்கள் என்னென்ன தவறுகள் பண்ணுறாங்க அப்படின்றத நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறமா வந்து நாங்கள் ஒரு ஃபேக் ஐடி கூட உள்ளே வர விட மாட்டோம். ஒவ்வொன்றும் அதாவது ஐடி ஆக்டிவேஷன் தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஏன்னா எதனால் லேட் ஆகுது? அதாவது 3 hours to 12 hours ஆகுது. ஸோ 12 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க மேக்ஸிமம். மினிமம் 3 மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. ஓகேங்களா? மினிமம் 3 மணி நேரத்துலேருந்து மேக்ஸிமம் 12 மணி நேரத்துக்குள்ளே ஆக்டிவேட் ஆகிடும். எதுக்காக இவ்வளோ டைமு? நிறைய ஃபேக் ஐடி வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக. ஒவ்வொன்றும் வந்து செக் பண்ணி தான் இனிமேல் வந்து பண்ண போகிறாங்க. ஃபேக் ஐடி உள்ளே வராத அளவுக்கு ஃபாலோ பண்ண போகிறாங்க. சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து ஃபேக் ஐடி ஒன்று கூட உள்ளே வராது. அந்தளவுக்கு வெரிஃபிகேஷன் பண்ணி பண்ண போகிறாங்க. அதை வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் வந்தால் தான் வந்து இனிமேல் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல கம்பெனி எப்படி Royalo நமக்கு இன்கம் கொடுத்துச்சுன்னு சொல்லி தெரியும் எல்லாத்துக்குமே. இப்போ மறுபடியும் பழைய ஃபஸ்ட்டில் இருந்த சர்வீஸை மறுபடியும் வந்து பண்ண போகிறாங்க. சரிங்களா? இது கூட எந்த சேஞ்சஸும் வந்து வராது. ஸோ மினிமம் விட்ரா 120 டேஸ் பிளானில் இருக்கக்கூடிய நபர்கள் ஓல்டு மெம்பர்ஸ்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து 800 ரூபா விட்ரா பண்ணிக்கலாம். செகண்ட் டைம் வந்து 1500 ரூபா விட்ரா பண்ணிக்கலாம். தேர்ட் டைம் வந்து 2000 வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதாவது நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, எனக்கு வந்து 800 ரூபா வந்தால் சொன்னாங்க, ஃபஸ்ட்டு விட்ரா பண்ணிட்டேன், ரெண்டாவது விட்ரா வரலன்னு சொன்னீங்க. ரெண்டாவது விட்ரா வந்து 1500 ரூபா. அதே மாதிரி மூணாவது விட்ரா 2000 ரூபா வந்தால் தான் விட்ரா பண்ண முடியும். சரிங்களா? இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க அது எல்லாத்துக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் விட்ரா பண்ணும்போது ஒரு கண்டிஷன் இருக்குது. என்னென்னா இகாம் பர்ச்சேஸ் வந்து ஒன் டைம் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அது ஒன் டைம் தான் பண்ண போகிறோம். பண்ணிவிடுங்க. சரியா? நான்லாம் வந்து பண்ணிட்டேன், விட்ரா கொடுத்துட்டேன், வந்துருச்சு. ஆனால் பயந்துட்டு பண்ணுமா அப்படின்லாம் பார்க்காதீங்க. அது வந்து ப்ராடக்ட் பேஸ் கம்பெனி. அதை வந்து இகாம் ப்ராடக்ட் பேக்கை நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக நமக்கு வாங்க சொல்கிறாங்க. வாங்கி நம்ம பயன்படுத்தினா நமக்கும் யூஸ்ஃபுல் ஆகும் இல்லையா? ஸோ இது வந்து நல்ல விஷயம் தான். அது வாங்கிடுங்க. வாங்கிட்டு நமக்கு வந்து இது பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நியூ பிளானில் வாங்க வரவங்க எதுவுமே அதெல்லாம் தேவை கிடையாது. சரிங்களா? ஃபஸ்ட்டு விட்ரா எடுக்கிறதுக்கு முன்னாடி ஓல்டு மெம்பர்ஸ் மட்டும் தான் பண்ணணும். ஸோ அடுத்தது நியூவாக ஜாயின் பண்ணக்கூடிய நபர்கள் 180 டேஸ் பிளானில் இப்போ ஜாயின் பண்ணவங்களாம் 180 டேஸ் பிளானில் ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து மினிமம் விட்ரா 500 ரூபா வந்தால் விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ 500 ரூபா வந்தாவே விட்ரா பண்ணிக்கலாம். எல்லாருமே அது பார்த்துக்கோங்க. எல்லாமே சொல்லிக் கொடுப்போம் நாங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப் எல்லாமே பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. A to Z நம்ம சொல்லித்தரப்படும்.